வணக்கம் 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 வணக்கம். நான் உங்கள் திருவாரூர் விவசாயி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு நம்மள்ட்ட ஒரு இருபது ஏக்கரில் வந்து வாழை மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ ஒரு இருபது ஏக்கரில் வந்து கத்திரி இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதோ எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பண்ண போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் இது பண்ணிங்க, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் இதை காட்டுப்பேன். பார்த்தீங்கன்னா மொந்தம் மொந்தம் கை மொந்தம்பாங்க. இதோட பழமாக்கி சாப்பிட்டீங்க பழமாக்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது. அதுவும் இந்த கோடை காலங்களில் வந்து இந்த வாழைப்பழம் வந்து அவ்வளவு ஒரு வந்து எனர்ஜி. அதனால தான் பழுத்து நான் அந்த சாப்பிட்றதுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நம்மள்ட்ட வந்து ஒரு இங்கே ஒரு எட்டு இங்கே ஒரு எட்டு மொந்தம் இருக்குது, ஒரு எட்டு பூவம்பழம் இருக்குது, ஒரு எட்டு கற்பூரவள்ளி மரம் இருக்குது நம்மள்ட்ட. நான் சொன்ன இருபது ஏக்கருங்கிறது வந்து என் ஃப்யூச்சர் ட்ரீம் தான். பட் இப்போ அது இல்லை. இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்கிறது ஒரு பதி பத்து கரெக்டாக ஒரு பதினெட்டு வாழை மரங்கள் இருக்குது. அது போக வந்து நடுவில் இந்த மாதிரி மாமரங்கள்லாம் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே இது வந்து வளரல. அதுக்கான ரீசன் எனக்கு என்ன அப்படின்னே தெரியல. ஸோ இதுக்கு நீங்கள் ஏதாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். ரெண்டாவது முக்கணிகளில் மா பழா வாழைம்பாங்க. அதாவது வாழையை காமிச்சிட்டேன், மாவை காமிச்சிட்டேன், அடுத்த பலாவை காட்டணும்ல. எப்படி வளர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஆமாம், நான் வச்சா வந்து பொதுவாக எங்கள் வீட்டில் எதுவுமே விளங்குறது இல்லை. அதனால எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவையும் வச்சு தான் வைக்க வைப்பேன். நான் வந்து அதை வளர்ப்பேன். அவ்வளோதான் வந்து நம்மளோட வேலையாக இருக்கும். ஸோ இதுவும் வச்சுருக்கேன். பட் எல்லாமே வச்சுருக்கேன். இன்னும் எதுவுமே எங்களுக்கு காய்கனி தரல. இன்னும் ஒரு இருபது வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து என்னோட இதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட ஏரியா. எனக்கு பிடிச்ச இதில் தென்னைகள் இது மாதிரி நிறையா இருக்கும். எங்கள் அம்மாவோட அந்த ஏரியா உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்படி வாங்க. அடுத்த வீட்டு பம்படி இருக்குது, அப்படி காமிச்சு அடி விடுவோம். இந்த ஆங்கிளில் வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ஆ ஓகே, இப்படி வாங்கலாம். இது பூச்செடி எங்கள் அம்மாவுக்காக வச்சது. பார்த்தீங்களா? எனக்கு பொதுவாக அந்த மாதிரி பூச்செடிகள் பிடிக்காது. இதை பார்த்தாலே ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகும். அதனால வந்து இதெல்லாம் நான் வெறுப்பேன். இந்த லைனுக்கு வந்து நான் வரவே மாட்டேன். இது வந்து எங்கள் அம்மா தான் வளர்ப்பாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. பொதுவாக நான் வந்து இதில் ஈடுபாடு எடுத்துக்கிறது கிடையாது. ம் இதோ ஏ இதோ வர மாப்பிள்ள. இதோ இது எங்கள் அம்மா வச்சது தான். இதெல்லாம் வந்து அவங்களுக்காக வச்சது தான். பாருங்க பாருங்க, இது வந்து கொய்யா மரம்னு நினைக்கிறேன். நான் உங்கள்கிட்ட இன்னும் ஒரு சில கொய்யா மரங்கள் இருக்கு, நான் அதை காட்டுறேன். நான் வச்சது தான். இந்த பாருங்க, இது அப்படியே வந்து கத்திரி கத்திரி கொள்ளைங்கிறது வந்து ரொம்ப இது எங்கள் அப்பா வச்சது. அதனால எல்லாமே நல்லா தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து எவ்வளவோ காய்கள் பறிச்சிருக்கும். பட் இதை வந்து நான் பராமரிச்சதா சரித்திரமே கிடையாது. எனக்கு இந்த மாதிரி செடிகள் இதெல்லாம் பிடிக்காது. அப்பா தான் வச்சிருக்காங்க. இந்த பாருங்க, இங்கே காய்களை காட்டுங்களாங்க வாங்க. இது உள்ள காய்கள் எல்லாம் பாருங்களேன், பாருங்க. ம் எல்லாம் எல்லாமே வந்து நாட்டு கத்திரிகள் தான் நம்ம இது பண்ணுறோம். இவங்க தான் வந்து என்னோட பாட்டி. பாட்டி அவங்கள வந்து நான் பொதுவாக வேலை வாங்குறது இல்லை. இப்போ இந்த வீடியோனால அவங்களே தண்ணி மொண்டு ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து கொல்லைக்கு வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து கூடி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி வாங்கலாம்.
அவ்வளோதான். வாங்க.
செவ்வாழ.
ஆ அதை பற்றி சொல்லுவோம் ப்ரோ. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி இப்படி வந்து என்ன இப்படி வந்து என்ன இப்படி கவர் பண்ணணும்.
ம். ம்.
பார்த்துக்கிட்டிங்களா? ரெண்டு செவ்வாழை நம்ம மரங்கள்ல இந்த ரெண்டு மட்டும் செவ்வாழை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக வச்சோம். பொதுவாக வந்து இந்த மண்ணுக்கு இது கிளம்புமாங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக வச்சிருக்கோம். இதோட வச்சது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட காய் கொடுக்குற ஸ்டேஜுக்கு ஆயிட்டு இது இன்னுமே வந்து கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன மே உரம் வைக்கணும், தலை உரம் வைக்கணுங்கிறது எனக்கு இதுக்கு சரியாக புரியல. நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இதுக்கு ஏதாச்சும் ரெடி பண்ணுவேன். இந்த ரெண்டு மரம், அதாவது மரமே இன்னும் வளரல, ஆனால் அதுக்குள்ளே இங்கே வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குரூப் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்குள்ளே கிழங்கு கூட கிழங்கு கூடன்னு கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல. முதல்ல காய் வந்தால் தான் எதாக இருந்தாலும் பார்ப்போம். இது மட்டும் நம்மளுக்கு இதாகிடுச்சுன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம இதை ஒரு கிவ் அவே மாதிரி கொடுத்துருவோம். அந்த பழங்கள் செவ்வாழை வந்து கொடுத்து நிறைய பேர் உடம்பு தேற்றுவோம். ஃபஸ்ட்டு நானும் சாப்பிட்ணும், அதுக்காக தான் இது வச்சதே. இந்த ரெண்டு மரம் இவ்வளோதாங்க. அது போக ஒரு அஞ்சாறு தென்னை தென்னங்கன்று இருக்குது. இவ்வளோதான் நம்ம இது. அப்புறம் போனோம்னா சுண்டை, சுண்டைக்காய். ஓ தண்ணி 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 விடுவோம் தண்ணி விடுவோம். எங்கள் பாட்டி தான் தண்ணி விட சொன்னாங்க பாருங்க. சுண்டைக்காய் இதெல்லாம் எப்போ வளர்ந்தது எப்படி வளர்ந்ததுனே தெரியல. இல்லை யார் வச்சதுன்னு தெரியல, அதுவாக வளர்ந்து கிடக்கு. நானாக ஆசைப்பட்டு வச்சது எதுவுமே வளரலங்க பாருங்களேன். இந்த நார்த்த மரம் நானாக வச்சேன், பட் இருக்கிற இடமே தெரியாமல் இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து இது வந்து மாமரம். இது வந்து அப்பா வச்சது தான். இதை வளர்க்குறதுக்காக ரொம்ப கஷ்டம்லாம் நான் பட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா பொதுவாக அது எப்பயும் தண்ணி விட்றப்ப விடுவேன். இது ஓரளவு அதை விட வளர்ந்துருக்குங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் போயிட்டுருக்கு. அப்படியே வந்தீங்க அப்படின்னா இவ்வளோதாங்க நம்ம பே பேலஸ். இவ்வளோதான் நம்மளோட ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம். அதுக்கப்புறம் இப்படி வந்தீங்க அப்படின்னா இங்கே நிறைய செடிகள்லாம் இருக்குது. இதோ இங்கே நிறைய செடிகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்த எலுமிச்சங்கன்று, பொதுவாக அந்த எலுமிச்சங்கன்றுகள், இதோ ரோஸ், அப்புறம் அந்த சின்ன சின்ன பூச்செடிகள். பூச்செடிகள்னாலே எங்கள் வீட்டில் யார் வச்சுருப்பாங்கிறத நீங்கள் கேட்காமலே கெஸ் பண்ணலாம். அது எங்கள் அம்மாவை மட்டும்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட். எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. பட் அவங்களோட ஆசைக்காக ஏதோ தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுவும் நம்ம வச்ச பலா ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கேயும் ஒரு பலாக்கன்று. இதுவும் வந்து அப்பா வச்சது தான். இதுவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி ஊற்றி நம்ம கரெக்டாக பராமரிச்சோம்னா வளர்ந்து வந்து நம்பிக்கையில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா தென்னை ஒரு மூணு தென்னை மரம் இருக்குது. இந்த வேப்ப மரம்லாம் வந்து சும்மா காலுக்கு ஆகணும்னு சொல்லிட்டாங்க, அதனால் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த வெயிலுக்கு இதுதாங்க ரொம்ப முக்கியமானது, சோத்து கத்தாழை. வெயிலுக்காக இதை வந்து ரொம்ப வச்சிருக்கோம். டெய்லியும் வந்து இதில் கொஞ்சோண்டு இப்போ உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ஒன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்களேன். இதோ இருக்குல்ல, இதை அப்படி உடச்சி இதை வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் கிராமங்களில் வந்து இதை மேத்தூளை உரிச்சிட்டு பச்சையாகவே திம்பாங்க. ஏன்னா அது அவ்வளவு நல்லது. கொஞ்சம் கசந்தாலுமே இதோட மருத்துவ குணம் வந்து பேர் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக இருக்கும். வந்து இருக்குல்ல, இதை வந்து அப்படி இழுப்பாங்க, லைட்டாக வந்து ரொம்பவே கசக்கும். அது போக போக உங்களுக்கு பழகிடும். அதை பண்ணிவிட்டு இந்த எக்ஸஸாக உள்ள அந்த ஜெல்லி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆலோவேரா ஜெல்லுன்னு இதை தான் வந்து மெடிசனாக இது பண்ணுறாங்க. இதை நம்ம எடுத்து இப்படி முகத்தில் வந்து தேய்ச்சிக்கிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சி. நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கடி இதை தாங்க தேய்ச்சிப்பேன். இதெல்லாம் தேய்ச்சிக்கிட்டால் கொஞ்சம் அழகாகிறமோ இல்லையோ, பட் ஹீட்டிங் வந்து நம்ம உடம்புல கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் சார்ந்ததை நிறையா நாங்கள் பண்ணுறோம். அவ்வளோதான் இதோட இந்த விளாக். ஸோ இந்த வெறும் ஒரு இருபது மரங்களை இருபது ஏக்கர் மரங்களாக ஆக்கணுங்கிறது என்னோட ஃபியூச்சர் ட்ரீம். அதை முடிச்சுட்டு நான் உங்களை வந்து அடுத்த ஒரு இதில் சந்திக்கிறேன். சரி, till then bye bye and so you are you are Vigneswaran. Love you guys.